நம்ம இலக்கியா சிறையில் வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம கௌதம் சார் நம்ம இலக்கிய மேலே கோவப்படுறது தப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எபிசோடில் நம்ம கௌதம் சார் நம்ம இலக்கிய கிட்ட கோவப்படுறது மட்டும் இல்லாமல் நீ கவலைப்படாத இலக்கியா, கண்டிப்பாக உன்னை நான் எப்படியாச்சும் ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு மாதிரி தைரியமாக சொல்லிட்டு நம்ம ஏசிபி மகேஷ் சார் கிட்ட பேசும்போது நம்ம ஏசிபி மகேஷ் சார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதே சமயத்தில் இலக்கியாவுக்கு எதிராக பதினெட்டு சாட்சி எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது என்னால் அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் அவருக்கு தெரிஞ்ச ஒரு லாயரை பதினெக்க அவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம கௌதம் சார் வரப்போகிற எபிசோடில் போயிட்டு லாயரை தான் வந்து பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஜானகியம்மா கிட்ட நம்ம கௌதம் சார் நின்று பேசும்போது தான் நம்ம கௌதம் சாருக்கு இன்னும் நிறைய விஷயம் வந்து தெரிய வருது. நம்ம ஜானகியம்மாவும் இதில் கூட்டு நம்ம ஜானகியம்மாவும் நம்ம இலக்கியாவும் சேர்ந்தா இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு மாதிரி தெரிய வரும்போது நம்ம கௌதம் சார் பதினெக்க நம்ம ஜானகியம்மா கிட்டேயும் வந்து திட்டுறாங்க. அந்த இலக்கியா தான் அப்படி பண்ணியிருக்கானா, நீங்களும் சேர்ந்து பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜானகியம்மாவை நம்ம கௌதம் சார் திட்டுறதை மட்டும் இல்லாமல் சரி கவலைப்படாதீங்க, எப்படியாச்சும் நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கு போயிட்டு லாயரை வந்து போய் பார்க்க போகிறாங்க. லாயரை பார்த்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ல போகிறாங்க. லாயர் பையனுக்கு கண்டிப்பாக நம்ம கௌதம் சாருக்கு மிகப்பெரிய பெரிய ஹெல்ப் வந்து பண்ண போகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம ரேவதி அம்மாவும் பையனுக்கு நடந்த விஷயத்த வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம ஜானகி அம்மாவுக்கு தெரியாத விஷயம் கூட நம்ம ரேவதி அம்மாவுக்கு வந்து தெரியும். நம்ம ரேவதி அம்மா தான் இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் பையனுக்கு அந்த போலீஸ்கிட்ட பணத்தை கொடுத்ததையும் அதே சமயத்தில் அந்த இளநீர் கடைக்காரன் இன்னொரு ஒரு இளநீர் கடைக்காரங்கிட்ட இந்த அஞ்சலி பணத்தை கொடுத்து பொய்யை சாட்சி சொன்ன வச்சு வீடியோ எடுத்த எல்லாத்தையுமே நம்ம ரேவதி அம்மா தான் வந்து பார்த்தாங்க. நம்ம ரேவதி அம்மாவும் நம்ம கௌதம் சார்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம கௌதம் சார் போயிட்டு லாயர்கிட்ட நடந்த விஷயத்த சொல்லிட்டு எப்படியாச்சும் என் ஒய்ஃபை வந்து காப்பாற்றிடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லும்போது அந்த லாயர் பதினக்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கு எதிராக ஆதாரம் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அப்படி இருக்கும்போது எப்படி இவ்வளோ இலக்கியா வந்து வெளியே கொண்டு வரது அப்படின்னு மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த லாயர் ஒரே ஒரு விஷயம் தான் வந்து சொல்கிறாங்க, உங்கள் ஒய்ஃப் எதுக்காக இளநீரில் வந்து மயக்க மருந்தை கலந்தாங்க, அந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை கண்டுபிடிக்கிறதா வந்து சொல்லி தான் கலந்துருக்காங்க அப்படின்னா உண்மையிலே அந்த அஞ்சலி கர்ப்பமாக இருக்காங்களா இல்லையா அப்படின்னு மாதிரி நம்ம லாயருக்கும் பையனுக்கு ஒரு சந்தேகம் வர செய்யுது. அதே சமயத்தில் அவங்க பையனுக்கு இந்த போலீஸ்க்கு லஞ்சமான கொடுத்து தான் வந்து சொல்கிறீங்க, அதுக்கு எதான ஆதாரத்தை நம்ம வந்து உருவாக்கணும், அது எந்த இடத்துல அந்த போலீஸ்க்கு லஞ்ச பணம் கொடுத்தாங்க, அதே சமயத்தில் அந்த இளநீர் கடைக்காரனுக்கு இல்லை எந்த இடத்துல லஞ்ச பணம் கொடுத்தாங்க அப்படின்னு மாதிரி ஏதாச்சும் சிசிடிவி வீடியோ இல்லை சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏதாச்சும் கிடைச்சா அதை வச்சு கண்டிப்பாக நம்ம வந்து கேஸை வந்து மூவ் பண்ணி நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வரதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சாருக்கு எனக்கு அந்த லாயர் சில ஐடியா வந்து கொடுக்குறாங்க. நம்ம கௌதம் சாரும் எனக்கு அந்த ஐடியா படி எனக்கு அந்த போலீஸும் அந்த பைரவி எங்கெல்லாம் மீட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சி அங்கே ஏதாச்சும் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கிடைக்குதா அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் பையனுக்கு தேடி போக போகிறாங்க. அப்படி தான் தேடி கண்டுபிடிச்சி வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் பையனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆதாரத்தை சேகரித்து கோர்ட்டில் நம்ம இலக்கிய குற்றவாளி கிடையாது, நம்ம இலக்கிய வந்து நிரபராதி தான், இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் நம்ம இலக்கிய மேலே வந்து இப்போ ஒரு பொய்யான கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதே சமயத்தில் இந்த அஞ்சலி கர்ப்பமாகவே கிடையாது, அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இலக்கியா இப்படி வந்து பண்ணாங்க அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம கௌதம் சார் பையனுக்கு கண்டிப்பாக நிரூபித்து நம்ம இலக்கிய குற்றவாளி கிடையாது அப்படின்றத எப்படியாச்சும் கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம இலக்கியாவை வெளியே கொண்டு வர முடியும். இல்லை அப்படின்னா இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் பிளான் போட்ட மாதிரி நம்ம இலக்கியா கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு ஜெயிலில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் நம்ம கௌதம் சார் நம்ம கௌதம் சார் பையனுக்கு கோர்ட்டில் எப்படியாச்சும் நம்ம இலக்கிய குற்றவாளி இல்லை அப்படின்றத நிரூபித்தா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போகிற எபிசோடில் என்னவெல்லாம் அரங்கேற போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.